உங்களோட கேரியர் பயணம் கரெக்டா அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்புறீங்களா? உங்களுக்கான ட்ரீம் ஜாப்ல நீங்க போய் உட்கார்ந்துட்டீங்களா? நீங்க போற இன்டர்வியூஸ் எல்லாத்துலயுமே நீங்க செலக்ட் ஆகி ஆஃபர் வாங்கணுமா? எங்க ஜாயின் பண்றதுன்ட்டு நீங்க தான் டிசைட் பண்ணணுமா? உங்களுடைய நாலேஜை தினம் தினம் நீங்க அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா? மார்க்கெட் ட்ரெண்ட் என்ன அப்படின்றதுக்கு நீங்க அப்டேட்டடா வச்சிருக்கிறீங்களா? உங்க ரெஸ்யூமை ப்ராப்பரா அப்டேட் பண்ணி வச்சிருக்கீங்களா? எவ்ரி மந்த் உங்க ரெஸ்யூமை வேலிடேட் பண்றீங்களா? ஒவ்வொரு கம்பெனிலையும் ப்ராப்பரான பீரியட் ஒர்க் பண்ணி உங்க ப்ரொஃபைலை ஸ்ட்ரெங்தன் பண்ணி வச்சிருக்கீங்களா? உங்க பாஸ் கூட உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கா? உங்களோட பிஎஸ் கூட உங்களுக்கு ஒரு ப்ராப்பரான நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கா? உங்க கம்பெனியோட பிஸ்னஸ்க்கே பிரச்சனை அப்படின்னு இருக்கும்போது நீங்க ஏதாவது ஒரு வகையில சப்போர்ட் பண்ண மாதிரி நினைச்சிருக்கிறீங்களா? உங்க ஹெச்ஓடி ரிசைன் பண்ணிட்டாருன்னா அந்த இடத்த உங்களால ஃபில் பண்ண முடியுமா? உங்க கார்ப்பரேட் ஆஃபீஸ்க்கு டிரான்ஸ்ஃபர் கொடுத்தாங்கன்னா நீங்க அக்செப்ட் பண்ணுவீங்களா? அப்படி அந்த ரோலுக்கு உங்களை கன்சிடர் பண்றதுக்கு உங்க கம்பெனியில வாய்ப்புகளை நீங்க உருவாக்கி வச்சிருக்கீங்களா? உங்க ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டோட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்றீங்களா? உங்க ஹெட் ஆஃபீஸ்ல உங்களுக்கு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கா? உங்களை பத்தி உங்க கூட ஒர்க் பண்ற பிஎஸ் கிட்ட கேட்டா என்ன ஃபீட்பேக் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களை பத்தி உங்க பாஸ் என்ன ஃபீட்பேக் கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க? நீங்க சடனா ரெசிக்னேஷன் போட்டா உங்க மேனேஜ்மெண்ட் உடனே அக்செப்ட் பண்ணிப்பாங்களா? மேன் பவர் ரிடக்ஷன் வரும்போது உங்க மேனேஜ்மெண்ட் உங்களை வேலையை விட்டு தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட ஜாப் ப்ரொஃபைல் உங்களுக்கு முழு திருப்தி அளிக்குதா? இந்த கம்பெனியை விட மேல ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா நீங்க வேற கம்பெனி உடனே போயிடுவீங்களா? அதர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா? கரண்ட் மார்க்கெட் ட்ரெண்ட்ல இருக்கிறீங்களா? நீங்க ஒர்க் பண்ற இண்டஸ்ட்ரி மாதிரியான சிமிலர் இண்டஸ்ட்ரீஸ்ல உங்களுக்கான வாய்ப்பு என்னவா இருக்கும்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? உங்களுடைய டெசிக்னேஷன் ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு ஒன்ஸ் ரிவைவ் ஆகிக்கிட்டே இருக்கா? உங்களுடைய டெசிக்னேஷன் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது அப்கிரேட் ஆகிக்கிட்டே இருக்கா? கரண்டா நீங்க இருக்கிற ப்ரொஃபைல்ல முழு திருப்தியோட உங்களுடைய தினசரி கடமைகளை செய்றீங்களா? உங்க காலேஜ்ல நீங்க ஒழுங்கா படிச்சீங்களா? பேசிக் சப்ஜெக்ட் கொஸ்டின்ஸ்க்கு உங்களால தயக்கமே இல்லாம பதில் சொல்ல முடியுதா? எந்த இன்டர்வியூக்கு போனாலும் என்ன கேட்ட போறாங்க, நான் படிச்சதுல தானே கேட்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா உங்களால போக முடியுதா? எந்த இன்டர்வியூக்கு போனாலும் நீங்க செலக்ட் ஆகுறீங்களா? ஒரு இன்டர்வியூல தப்பா பதில் சொல்லிட்டீங்கன்னா வீட்டுல வந்து கூகுள்ல புக்ல செக் பண்ணி பார்த்து உங்களை நீங்க வேலிடேட் பண்ணிக்கிறீங்களா? உங்களோட டென்த் பிளஸ் டூ மார்க் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? பர்சன்டேஜ் கிடையாது, மார்க். உங்களோட டே டு டே ஒர்க்ல என்ன கொஸ்டின் கேட்டாலும் டெக்னிக்கலா உங்களால அந்த கொஸ்டினை அட்ரஸ் பண்ண முடியுதா? நீங்க ஒர்க் பண்ற டிபார்ட்மெண்ட்ல உங்களுடைய ரோல் இல்லாம உங்க கூட ஒர்க் பண்ற பிஎஸோட ரோல் என்ன அப்படின்றத முழுசா நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா? உங்க டிபார்ட்மெண்ட்டை உங்களையே ஹெட் பண்ண சொன்னா நாளையில இருந்து உடனடியா உங்களால் டேக் ஓவர் பண்ண முடியுமா? நீங்க கரெக்டான சிடிசில இருக்கிறதா நினைக்கிறீங்களா? இன்னைக்கு உங்களோட மார்க்கெட் வேல்யூ என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்க எவ்வளவு கம்மியா இருக்கீங்க இல்ல எவ்வளவு அதிகமா இருக்கீங்க அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்களா?
பெங்களூர், சென்னை, மும்பை போன்ற அதர் லொகேஷன்ஸ்ல உங்களோட ஜாப் ப்ரொஃபைலோட வெயிட்டேஜ், மார்க்கெட் காஸ்ட் என்ன இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? சடனாக உங்கள் கம்பெனி உங்களை வேற ஒரு லொகேஷனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அந்த சேலஞ்சை எடுத்துக்கிட்டு நீங்கள் அந்த ஒர்க்கை எஃபெக்டிவாக பெர்ஃபார்ம் பண்ணுவீங்களா? கம்பெனியில் மேன் பவர் ரிடக்ஷன் பண்ணாலும் உங்களை வந்து கம்பெனியை வந்து டச் பண்ணவே மாட்டாங்க அப்படின்ற நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆல் the best சொல்லியே ஆகணும்.
Yes Boss H R D channel.